வழக்கறிஞர்கிட்ட போயிட்டு வருவோம் நம்ம. உங்களுக்கு எது பதட்டம் தருது? ஏன் பதட்டம் தருது இந்த பெண் சுதந்திரம்?
சுதந்திரம்ங்கிறது வந்து மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுத்தால் சுதந்திரம். ஆனா சுதந்திரம் விரிவடையணுங்கிற பேர்ல பாதுகாப்பை இழந்து உரிமைகளை தேடுறது தான் நாங்க பதற்றப்படுறோம். ஆண்களுக்கே உரித்தான எல்லா அடையாளங்களையும் நானும் அடையணுங்கிற சுதந்திரத்தை நாங்க தப்பு சொல்லல. ஆனா ஆண்களுக்கு உரித்தான எல்லா அடையாளங்களையும் அடையணுங்கிற வேகத்துல அம்மாங்கிற அழகான அடையாளத்தை மறந்துடுறீங்களே, அதுக்கு தான் பதட்டப்படுறோம். சுதந்திரங்கிற பேர்ல மூட நம்பிக்கைகளை எல்லாம் நீங்க ஒழிச்சீங்கன்னா அதுக்காக நாங்க பதட்டப்பட போடுறது இல்ல. ஆனா சுதந்திரம் விரிவடையணுங்கிற பேர்ல ஆகமங்களையும் வரலாறுகளையும் அழிக்கிறீங்க பாருங்க, அந்த இடத்துல தான் பதட்டப்படுறோம். இந்த லிவ் இன் டுகெதர், இந்த கல்யாண உறவுகள், இது ரெண்டுக்குமான வித்தியாசம் ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அதுக்கு வரல. திருமண பந்தத்திற்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்தா அது லெஜிட்டிமேட் சைல்டு. திருமண பந்தம் இல்லாமல் லிவின்ல நீங்க குழந்தை பெத்துக்கிட்டீங்கன்னா அது இல்லெஜிட்டிமேட் சைல்டு. லெஜிட்டிமேட் சைல்டுக்கான உரிமைகள் சட்டத்துல வேற, இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கான உரிமைகள் சட்டத்துல வேற. என் குழந்தை சட்டப்படி சில உரிமைகளை இழந்துடக்கூடாதுன்ற இடத்துல நான் பதட்டப்படுறேன். சுதந்திரம்ன்ற பேர்ல எனக்கு எல்லாமே கிடைக்கணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணுங்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆணுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் பெண்களுக்கு கிடைக்கணும், ஆண் மட்டுமே நுழையக்கூடிய இடங்களிலும் பெண்கள் நுழையணும் அப்படிங்கிற உங்க போராட்டம் பத்தி எங்களுக்கு தப்பே கிடையாது. ஆனா ஆணோட சேர்ந்து நானும் சமமா டிராவல் பண்றேங்கிற இடத்துல உங்களோட பெண்மையை மறந்துடுறீங்க பாருங்க, அந்த இடத்துல தான் நாங்க பதட்டப்படுறோம்.